பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் கவனஈர்ப்பு போராட்டம். அதிகார பகிர்வினூடாக இனப்பிரச்சினைக்கு தீர்வு, ஞானமுத்து ஸ்ரீநேசன். மதுபான சாலை உரிமத்தை ரத்து செய்ய கோரி நெடுந்தீவில் போராட்டம். கூட்டமைப்பாக செயற்பட தமிழரசின் கதவுகள் திறந்தே உள்ளது. தமிழரசு சில்லறை கட்சி கிடையாது. CVK Sivagnanam. Mullaitivu மாவட்டத்தின் உள்ளூராட்சி சபைகளை பலப்படுத்த வேண்டும். துரைராசா ரவிகரன். கிழக்கில் இயங்கும் தீவிரவாத குழு விசாரணைகள் தீவிரம். இலங்கையின் தொழிற்சங்கங்களுக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் எச்சரிக்கை. கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் உப பிரதேச செயலகமாக மாற்றப்பட்டமைக்கு பின்னால் பெரும் மோசடி, கோடீஸ்வரன் குற்றச்சாட்டு. ஐக்கிய நாடுகளில் சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான முக்கிய குழுவின் அறிக்கை. ஸ்ரீதரன் எம்பிக்கு பாதுகாப்பு அவசியம், சுமந்திரனின் கருத்தால் சர்ச்சை. ஜெனீவா கூட்டத்தொடரில் இலங்கையின் நிலைப்பாடு, சுமந்திரன் அதிருப்தி. கச்சத்தீவு புனித அந்தோணியார் திருவிழாவில் இந்தியாவிலிருந்து கலந்து கொள்ள 3464 பெயர் பதிவு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவு வெளியான அறிவிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இன்று நாடளாவிய ரீதியில் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினால் இன்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் நண்பகல் 12 மணியளவில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பிரதான நுழைவாயில் முன்பாக ஒன்று கூடிய பல்கலைக்கழக ஊழியர்கள் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பளத்தை பொய்யாக உயர்த்தாதே, பதவி வெற்றிடங்களை உடனடியாக நிரப்பு, இடமாற்ற விண்ணப்பங்களுக்கு நடவடிக்கை எடு, பொது சேவைக்கு 64 வீதம், எங்களுக்கு 58 வீதம் நிதியா, ஓடி வீதத்தை மாற்றாதே, MCA குறைப்பை நிறுத்து போன்ற கோஷங்கள் போராட்டக்காரர்களினால் எழுப்பப்பட்டன. நாடளாவிய ரீதியில் உள்ள அரசு பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் பல்கலைக்கழக ஊழியர்கள் அந்தந்த பல்கலைக்கழகங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை வவுனியா அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இன்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பிரகாரம் வவுனியா பல்கலைக்கழகத்தின் வாயிலிலும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஒரு மணி நேர கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தற்போதைய அரசாங்கத்தில் வரவு செலவு திட்டத்தில் தமக்கு வழங்கப்பட்டு வருகின்ற கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் ஆளடி பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்படவில்லை எனும் தெரிவித்து குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். கடந்த காலத்தில் தமக்கு வழங்கப்பட்டு வந்த சில கொடுப்பனவுகள் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அதிரடியாக குறைக்கப்பட்டிருப்பதாகவும் சம்பள உயர்வு என்ற பெயரில் தமக்கான சம்பள குறைவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். பல்கலைக்கழக வாயிலில் சுமார் 12 மணிக்கு ஆரம்பமான கவனஈர்ப்பு போராட்டம் 1 மணி நேரம் வரை இடம்பெற்றுள்ளதோடு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளையும் ஏந்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜே.ஆர். ஜெயவர்தன காலத்தில் உருவாக்கப்பட்ட மாகாண சபை முறைமை என்பது நொண்டி என வர்ணிக்கப்படுகின்றது. அத்துடன் சாறு புழியப்பட்ட சக்கையாகும். எனவே அதிகார பகிர்வூடாகவே இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் சபையில் தெரிவித்துள்ளார்.
தேசிய நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது, தேசிய பொருளாதாரத்தையும் கட்டியெழுப்ப முடியாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த பொது நிர்வாக அமைச்சை பொறுத்தமட்டில் இந்த பிரதேச செயலகங்களை மாவட்ட செயலகங்களை கையாளுகின்ற பொறுப்பு இருக்கின்றபடியால் உண்மையில் இந்த கடந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட பிரதேச செயலகங்களை பொறுத்தமட்டில் மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் ஏறாவூர் பற்றி பிரதேச செயலகம் காணப்படுகின்றது, போரதீவு பற்றிய பிரதேச செயலகங்கள் காணப்படுகின்றன. விசாலமான நிலப்பரப்பை கொண்ட பிரதேசங்களாக இவை காணப்படுகின்றன. அதிகமான கிராம சேவையாளர் பிரிவை கொண்ட பிரிவுகளாக காணப்படுகின்றன. ஒவ்வொரு பிரதேச செயலகங்களும் ஏறத்தாழ 40 கிராம சேவையாளர் பிரிவை கொண்டிருக்கின்றபடியால் ஏறாவூர் பற்றி பிரதேச செயலகம், அடுத்ததாக போரதீவு பற்றி பிரதேச செயலகம் போன்றவை உண்மையில் இரண்டு இரண்டாக பிரிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அவ்வாறு பிரிப்பதன் மூலமாகத்தான்
ගරු මන්ත්‍රීතුමා, තව මිනිත්තු 2ක කාලයක් තිබෙන්නේ.
யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய பணிகளை செய்வதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே அந்த விடயமும் கையாளப்பட வேண்டும். அதே போன்றுதான் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் பற்றி அதிக காலம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதற்கான தீர்வும் இதுவரை கிடைக்கவில்லை. அந்த விடயத்திலும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. இதைவிட இந்த உள்ளூராட்சி சபைகளை எடுத்துக்கொண்டால் இந்த உள்ளூராட்சி சபைகளில் உண்மையில் கடந்த ஆட்சியின் போது 60க்கு 40 என்கின்ற ஒரு பிரதிநிதித்துவ முறை, 60% வட்டார முறையிலும் 40% வீதாசார பிரதிநிதித்துவ முறையிலும் பிரதிநிதிகளை தெரிவு செய்கின்ற முறைமை அறிமுகம் செய்யப்பட்டு மிகுந்த சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. வட்டாரம் விகிதாசாரம் ஆசனங்களை விட தொங்கு நிலை ஆசனங்கள் என்கின்ற ஒரு ஆசனத்தை ஏற்படுத்தி எந்த ஒரு பிரதேச சபையும் ஒரு உறுதியான ஒரு ஆட்சியை அமைக்க முடியாமல் மற்ற கட்சிகளில் தங்கி இருப்பதும், இதற்காக மற்ற கட்சிகளை எடுப்பதற்காக ஊழல் மோசடி லஞ்சங்களை கொடுக்கின்ற ஒரு நிலைமையும் காணப்படுகின்றது. எனவே பிரதேச உள்ளூராட்சி சபைக்கான தேர்தல்கள் என்பது நிச்சயமாக வீதாசார பிரதிநிதித்துவ முறைக்கு மாற்றப்பட வேண்டும். அல்லது அது 70க்கு 30 என்ற அடிப்படையில் வட்டாரத்தையும் விகிதாசாரத்தையும் உள்ளடக்கியதாக கொண்டு வர வேண்டும். இந்த தொங்கு நிலை ஆசனங்கள் என்று கொண்டு வருவது என்பது ஒரு உறுதியான பிரதேச சபைகளை அமைக்க முடியாமல் மற்ற உறுப்பினர்களுக்கு பணம் கொடுத்து வாங்குகின்ற ஒரு நிலைமைகளும் காணப்படுகின்றது. எனவே
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
வினாடியை. எனவே நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த உள்ளூராட்சி சபைகள் ஒன்றில் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் நடத்தப்பட வேண்டும். இம்முறை சாத்தியமில்லாது விட்டாலும் அடுத்தடுத்த கட்டங்களில் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையில் நடத்தப்பட வேண்டும். அல்லது இந்த 60க்கு 40 என்ற பிரதிநிதித்துவ முறை உண்மையில் பலத்த பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கின்றபடியால் இது அகற்றப்பட வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் நான் முன்மொழிவாக கூறுகின்றேன். ஆகவே மாகாண சபை முறையில் காணப்படுகின்ற குறைபாடுகள் தேசிய இனப்பிரச்சனையை நீடித்துக் கொண்டிருக்கின்றது. அது சீரமைக்கப்பட வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஒரு சமஷ்டி முறையான தீர்வு மூலமாகத்தான் இந்த பிரச்சனைகளுக்குரிய ஒட்டுமொத்தமான தீர்வினை காணலாம் என்பதையும் குறிப்பிட்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
நெடுந்தீவு பகுதியில் இயங்கி வரும் விடுதி ஒன்றில் புதிதாக இயங்கவுள்ள மதுபான சாலை அனுமதியை ரத்து செய்ய கோரி பொதுமக்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர்.
இதன்போது பதாதைகளை தாங்கியவாறு கோஷம் எழுப்பி 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நெடுந்தீவு பிரதேச செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்தனர். வேண்டாம் வேண்டாம், எமக்கு சாவு வேண்டாம், எமது குடும்ப விளக்கை அணைத்து விடாதே என்னும் பதாதைகளை தாங்கி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த மதுபான சாலைக்கு அருகில் 100 மீட்டர் தூரத்தில் பாடசாலை, கோவில்கள் என்பன அமைந்துள்ளதனால் அப்பகுதிக்கு மதுபான சாலை அனுமதி வேண்டாம் என பொதுமக்கள் இதன் போது வலியுறுத்தினர். இது தொடர்பில் ஏற்கனவே பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தமையினால் மதுவரி திணைக்களம் தற்காலிக அனுமதி வழங்கியது. குறித்த அனுமதியை நீடிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் பிரதேச செயலகம் மற்றும் மதுவரி திணைக்களத்திற்கிடையில் இன்று பிரதேச செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. எனவே அனுமதியினை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என கோரிய குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கூட்டமைப்பாக செயற்பட்ட தமிழரசின் கதவுகள் திறந்தே உள்ளது. தமிழரசு சில்லறை கட்சி கிடையாது என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார்.
ஆனால் நான் நம்பி ஒரு கூட்டமைப்பாக நாங்கள் இருந்தாங்க, கூட்டமைப்பாக செயல்படும் கூடி பேசி ஒரு இணக்கத்துக்கு வந்தால் தமிழ் மக்கள் சார்ந்து ஒரு நலன் கிடைக்கும். ஏற்கனவே நாங்கள் தெற்கத்திய ஆதிக்கத்துக்குள்ளே மாட்டிட்டோம், போயிட்டோம். அதிலிருந்து தலைமை, தமிழ் தலைமைன்றதை நான் சொல்ல, தமிழ் தலைமைக்குள்ள கட்சிகளுக்கு உள்ளூராட்சி மன்றங்களை நிர்வாகம் பெருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் என்னுடைய முயற்சி எடுக்கப்பட்டது. ஆனால் மத்திய செயற்குழுவுக்கு மட்டுமல்ல, என்னை பொறுத்தவரையில் எல்லா செயல்பாடுகளும் எங்களுடைய தலைமை என்று சொல்லக்கூடிய 7-8 பேருக்கு நான் எல்லாமே பகிர்ந்து கொண்டு தான் வந்திருக்கிறேன். ஆகவே மத்திய செயற்குழுவை அதில் ஒரு சொல்கிற நடாத்தக்கூடிய, அதாவது அது விரும்பி போடுற நீங்கள் விரும்புவதோட தமிழரசு கட்சியுடன் இக்கூட்டில் இணைந்து செயற்படுவதன் மூலம் தமிழ் தேசியத்திற்கு மேலும் வலு சேர்க்க வேண்டும் என்பதில் நாமும் பெருவிருப்பம் கொண்டுள்ளோம். எனவே எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமாக நடைமுறை சாத்தியமான வகையில் எமது கூட்டணியுடன் பேச்சுக்களை எமது கூட்டணியுடன், நான் கூட்டணியுடன் பேசுகிறதுக்கு நான் கேட்கவும் இல்லை, எழுதவும் இல்லை. நான் கேட்டது கூட்டமைப்பாக இருந்த முன்னாள் கட்சிகள், இப்போ இருக்கிற கட்சிகள் அது தொடர்ந்து இருக்கலாம். அப்போ நடாத்தக்கூடிய கூட்டணியுடன் பேச்சுக்களை நான் கேட்கல. நடாத்தக்கூடிய தீர்மானம் ஒன்றை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு மீண்டு கூட்டணியோடு பேசுகிறதுக்கு மத்திய செயற்குழு தீர்மானம் எடுத்து அறியதன அது பற்றி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நிறைவேற்று குழுவில் பேசி சாதகமான பதிலை தங்களுக்கு அறிய தருவோம் என்பதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது கொஞ்ச நாளைக்கு முன்னமே இவர்கள் 2 பேர், நாங்கள் 8 பேர் வந்துட்டு இப்போவே எத்தனை எனக்கு தெரியலை, சரியாக கணக்கு தெரியலை, உங்களுக்கு தான் தெரியும். அது 8 பேர் இருக்கலாம், 5 பேர் இருக்கலாம், 7 பேர் இருக்கலாம், எனக்கு தெரியாது, அதை பற்றி இல்லை. ஆனால் அவர் ஒரு நாள் சொன்னவர் பெரியவர், நாங்கள் எல்லாம் போட்டோம் தமிழரசு கட்சி பேரும் எங்களோட சேரலாம். அப்போவே நான் யோசிச்சேன். நான் ஆனால் ஒற்றுமை கருதி நாங்கள் பதில் சொல்லலை. தமிழரசு கட்சியை மலினப்படுத்தி கீழ்நிலைக்கு கொண்டு போக யாராலையும் முடியாது. ஆனால் சித்தார்த்தன் அவரை பொறுத்தவரை நான் அவருக்கு நெடுகவே சொல்கிறேன், நீங்களும் தமிழரசு கட்சிக்காரன், கட்சியின் நலன் சார்ந்து சிந்திக்க வேண்டியவர்கள் சொன்னேன். ஏன்னா அவர் பூர்வீகம் எல்லாம் தமிழரசு தான். ஆனால் கூட்டணியில் நீங்கள் யார் யாரையும் வச்சிருக்கிறோம், நாங்கள் வர ஒன்றும் இல்லை. அதில் அவர் ஒன்று சொல்கிறார் மத்திய செயற்குழு. நான் மத்திய செயற்குழு கேட்குறதா இல்லையான்றது என்னுடைய இன்டர்னல் மேட்டர் உள்ள என்றாலும் நான் இப்போ 9ஆம் தேதி மத்திய செயற்குழு இதை சமர்ப்பிப்பேன். கூட்டணியோட கூட்டு வைக்கிறதுக்கும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் கூட்டமைப்பாக இருக்கிறன்றதான் இருக்க மாட்டேன். மத்திய செயற்குழுவில் நான் 1ஆம் தேதி பேச ஏன்னாட்டா அப்படி கேட்டு ஒரு மறுபடி சொன்னால் தான் எனக்கு தெரியும். எங்களோட கட்சியில் கட்சி தலைமையில் நாங்கள் ஒழுங்காக இருக்கிறோம் இல்லையென்றால் அவன் அப்படி ஒன்று வந்தால் வள்ளலார் சொன்ன மாதிரி கடை விரிச்சன் கொள்வார் இல்லைன்னு நான் என் பாட்டில் போய்க்கொண்டே இருப்பேன். நிச்சயம் அதில் எனக்கு இது இல்லை. எந்த கட்சி இப்போ ஒற்றுமையாக தான் இருக்குது, மத்திய செயற்குழு ஒன்றாக தான் இருக்குது. வெளியில் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, சும்மா பேசுகிறது எழுதுறதெல்லாம் நடக்குது. ஆனால் நாங்கள் எதில் போய் பிசைன் நாங்கள் இப்போ சொல்கிறேன், சுதந்திரனோ சமாந்திரமாக எல்லா வேலையும் தெரியப்படுத்தி ஒற்றுமை, குறிப்பாக 2 பேரும் மற்றவையை விடுவோம். சுதந்திரன் 100% நான் ஆதரிக்கிறேன், நீங்கள் இதை தொடர்ந்து செய்ய சொன்னது அது சுதந்திரன். அதே மாதிரி ஸ்ரீதரனும் எனக்கு சொன்னார். அது தொடர்ந்து அந்த விஷயம் தொடர்ந்து அவன் ஆண்டாலும் அவர் கேட்கிறார் மத்திய செயற்குழுவில் உனக்கு அதிகாரம் இருக்கா அல்லது உனக்கு நம்பிக்கை இருக்கா இருக்கா சொல்லுன்னு கேட்டால் சொல்லிவிடுவேன் நான். அதை கேட்டு சொல்லலாம். ஆனால் அப்படியான ஒரு அணுகுமுறை ஒற்றுமைக்கு வித்திடாது. நான் இப்போவும் சொல்கிறேன், இன்னும் 2 பேர் நிற்கிறோம்.
அந்த முதலாவது என்னோட நாங்கள் பேசுகிறது சுரேஷ், மற்றது செல்வத்தோட என்ன கதைச்சேன் நான், அங்கே மன்னாரில் போய் கதைச்சேன் நான். அவரும் நியமனத்துக்கு ஆதரவு தான் சொன்னவர். இப்போ ஒரு வகையில் இந்த டிடிஎன்ஏன்றது நான் நினைக்கிறேன் டெலோ பிளாட்டின்ற கட்சி நினைக்கிறேன் நான். இப்போ அதாலே அவர்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கலாம். எவ்வாறாயினும் அந்த வகை இருக்குது. நாங்கள் தனிச்சு மற்றது இன்னும் ஒன்று அவர் எழுதியிருக்கிறார். இப்போ உங்களுக்கு போல என்ன நான் பார்த்தேன்னா, நீங்கள் நானே தனியாக போன களுவாஞ்சிக்குடி கூட்டம் 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 7ஆம் தேதி களுவாஞ்சிக்குடியில் நடந்தது. தமிழரசு கட்சியில் மத்திய செயற்குழு கூட்டம்.
வறுமையின் முதலாவது இடத்தில் காணப்படுகின்ற முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகங்கள் மற்றும் பிரதேச சபைகளினுடைய குறைபாடுகள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்று சபையில் கோரிக்கை விடுத்தார்.
கௌரவ அமைச்சர் அவர்களே, முல்லைத்தீவு மாவட்டத்தில் 6 பிரதேச செயலாளர் பிரிவுகள், 136 கிராம அலுவலர் பிரிவுகள், இலங்கையில் 25 மாவட்டங்கள், அதிலும் மிகவும் பின்தங்கிய மாவட்டமாக முல்லைத்தீவு சொல்லப்படுகின்றது. வறுமையில் முதலாவது அல்லது இரண்டாவது என்ற இடத்தில் முல்லைத்தீவு மாவட்டம் உள்ளடக்கப்படுகின்றது. 6 பிரதேச செயலாளர் பிரிவுகள், ஆனால் 4 பிரதேச சபைகளே உண்டு. மக்கள் அதிகமாகவும் நிலங்கள் கூடுதலாகவும் உள்ள 2 பிரதேச செயலகங்கள் ஒன்றாக சேர்ந்து பிரதேச சபையாக இருக்கின்ற நிலைமையானது அந்தந்த பிரதேச செயலக பிரிவுகளின் மக்களை பாதிக்கின்ற விடயம். புதுக்குடியிருப்பு, ஒட்டுசுட்டான் 2 பிரதேச செயலாளர் பிரிவுகளுமே புதுக்குடியிருப்பு பிரதேச சபையாக இயங்குகின்றது. வடக்கு மாகாண சபையின் காலத்திலிருந்தே இந்த கோரிக்கையை உரிய வகையில் மக்களும் மக்கள் பிரதிநிதிகளும் வைத்து கொண்டுதான் வருகின்றார்கள். ஆனால் இன்று வரை இதற்கான தீர்வுகள் இந்த மக்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த மக்களுடைய பிரதிநிதி என்ற வகையில் கேட்கின்றேன், இந்த விடயத்தில் தீர்வை வழங்கி முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு உதவுங்கள். அடுத்தது ஆளணி விடயங்கள். பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சின் நிர்வாகத்தின் கீழ் உள்ள முல்லைத்தீவு மாவட்ட செயலகமும் மற்றும் பிரதேச செயலகங்களின் தேவைப்பாடுகள் மற்றும் பிரச்சனைகள், இவைகள் இந்த குறைபாடுகள் தீர்க்கப்பட்டாலே மாவட்டத்தின் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். மாவட்டத்தில் மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலகங்களில் பதவி நிலை உத்தியோகத்தர்கள் உட்பட உத்தியோகத்தர் வெற்றிடங்களை தருகின்றேன்.
நிர்வாக சேவை 2, கணக்காளர் சேவை 3, திட்டமிடல் சேவை 6, பொறியியல் சேவை 1, முகாமைத்துவ உதவியாளர் சேவை 91,
ගරු මන්ත්‍රීතුමා, තව මිනිත්තු 2ක කාලයක් තිබෙන්නේ.
தொழில்நுட்ப அலுவலர் 8, தகவல் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் 6, சாரதி 6, அலுவலக பணியாளர் 17. மொத்தம் 140 பணியாளர்கள் அங்கு இல்லாமல் மாவட்ட செயலகமும் பிரதேச செயலகங்களும் இயங்குகின்றன. கௌரவ அமைச்சர் அவர்களே, மாவட்டத்தின் நிர்வாகத்தை சீராக மக்களுக்கான சேவைகளை ஒழுங்கான முறையில் செய்வது என்பது அனைத்து மாவட்டங்களுக்கும் அவசியம். மிகவும் பின்தங்கிய மாவட்டத்துக்கு மிகவும் அவசியம். இன்னொரு விடயம் குறிப்பிட வேண்டும். கடமையாற்றும் உத்தியோகத்தர்களில் அதிகமானவர்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள். சுமார் 10 வருடங்களுக்கு மேலாக கடமை புரிபவர்களாகவும் காணப்படுகின்றார்கள். பணியாளர்கள் பற்றாக்குறை இருக்கும் நிலையில் அதிலும் அதிகமானவர்கள் யாழ் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இந்த நிலையில் இயலக்கூடிய அளவுக்கு நிறைவான சேவையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பெரிதும் சிரமப்படுகின்றார்கள். மாவட்ட செயலாளர் உட்பட பணியாற்றும் உத்தியோகத்தர்களை நான் பாராட்டுகின்றேன். இந்த குறைபாடுகளை தீர்க்க உதவுங்கள் அமைச்சர் அவர்களே. அடுத்து முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தின் கட்டிட வேலையின் முதலாம் கட்டம் 2014ஆம் ஆண்டு பூர்த்தியடைந்து சுமார் 10 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் அதனுடைய இரண்டாம் கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்படாமல் உள்ளன. அலுவலர்களுக்கு இடவசதி இல்லாமல்.
ගරු මන්ත්‍රීතුමා වෙලා.
கிழக்கு மாகாணத்தின் கல்முனை பகுதியில் இயங்கும் ஒரு தீவிரவாத அமைப்பு குறித்து புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அமைச்சர், பாதுகாப்பு படையினர் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக கூறினார். கிழக்கு மாகாணத்தை தளமாக கொண்டு அத்தகைய குழு பற்றிய தகவல்கள் உள்ளன. மேலும் உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு படைகள் அது தொடர்பான விவரங்களை வெளியிட்டு வருகின்றன என்று குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பாதுகாப்பு தொடர்பான கலந்துரையாடலின் போது இந்த விடயம் தொடர்பில் உரையாற்றியதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். இருப்பினும் பாதுகாப்பு படையினர் தற்போது விழிப்புடன் இருப்பதாகவும் நிலைமையை தீவிரமாக மதிப்பிட்டு வருவதாகவும் அமைச்சர் ஜெயதிஸ்ஸ வலியுறுத்தியுள்ளார்.
இந்த ஆண்டு பாதீட்டில் அரச ஊழியர்களுக்கான சலுகைகள் குறைக்கப்பட்டதற்கு எதிராக தொழிற்சங்கங்கள் நடாத்தும் வேலை நிறுத்தங்கள் அச்சுறுத்தல் காரணமாக இலங்கையின் பலவீனமான பொருளாதார மீட்சி தடைப்படக்கூடும் என சர்வதேச நாணய நிதியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அனுரகுமார திசநாயக்கவின் முதல் பாதீடு பொதுத்துறை சம்பளத்தை உயர்த்தியது மட்டுமல்லாமல் நாட்டில் நலிந்த நிதிகளை சரி செய்யும் முயற்சியாக நீண்டகால சலுகைகளில் ஆழமான குறைப்புகளையும் செய்துள்ளது. இந்த நிலையில் இலங்கையின் முக்கிய மருத்துவர்கள் சங்கம் தங்கள் கொடுப்பனவுகளில் குறைப்புகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து புதன்கிழமை முதல் பணிநிறுத்தம் மேற்கொள்வதாக அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் ஆசிரியர்களும் பணிநிறுத்தங்களை பரிசீலித்து வருகின்றனர். எனினும் இலங்கையின் சிக்கன திட்டத்திற்கான கடைசி பெரிய உந்துதல் இந்த பாதீடு என்றும் அதன் பிறகு முன்னோக்கி செல்வது மிகவும் எளிதாக இருக்கும் என்றும் சர்வதேச நாணய நிதியின் குழு தலைவர் பீட்டர் ப்ரூவர் கூறியுள்ளார். அத்துடன் தியாகம் செய்ய வேண்டும் என்று கூறியுள்ள அவர், சீர்திருத்தங்களுடன் இணைந்து கொள்வது இலங்கையின் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்கான சிறந்த வழி என்றும் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார்.
அமைச்சரவை பத்திரத்தினூடாக பிரதேச செயலகமாக இருந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் எவ்வாறு தன்னிச்சையாக உப பிரதேச செயலகமாக மாற்றப்பட்டது? அத்துடன் நில மோசடி மற்றும் பெரும் ஊழலை மேற்கொள்வதற்காக இந்த மாற்றம் சட்டவிரோதமாக இடம்பெற்றது என பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் இன்று சபையில் தெரிவித்தார்.
நான் கேட்ட கேள்விக்கு அவர் பதிலை வருகின்ற பாராளுமன்றத்திலே தருவேன் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இற்றவரை தரவில்லை. இருந்தாலும் இந்த விடயத்தை இங்கே இருக்கின்ற அமைச்சர் அவர்களிடம் இந்த உயரிய சபையினூடாக நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். வடக்கு பிரதேச செயலகம் என்பது 1989ஆம் ஆண்டு உப பிரதேச செயலகமாக இருந்தது. அதன் பின் 1993ஆம் ஆண்டு உபகுழுவின் அறிக்கையின் மூலம் 1993 9ஆம் மாசம் 28ஆம் தேதி அமைச்சரவையின் அனுமதியோடு அது முழு அதிகாரம் கொண்ட ஒரு பிரதேச செயலகமாக அமைக்கப்பட்டிருந்தது. அமைச்சரவைகளின் அனுமதி பெற்றும் கூட அந்த பிரதேச செயலகம் முழு அதிகாரம் கொண்ட பிரதேச செயலகமாக இருந்த பொழுதிலும் கூட இன்று அந்த பிரதேச செயலகம் அதற்குரிய அதிகாரம் என்பன மறக்கப்பட்டிருக்கின்றது. 33 வருட காலமாக ஆட்சியில் இருந்த அரசியல்வாதிகளும் அதேபோல் அதிகாரத்தில் உயர் அதிகாரத்தில் இருந்த செயலாளர் மற்றும் அரசாங்க அதிபர்கள் போன்றவர்கள் அரசியல்வாதிகளின் நோக்கத்தை அடைவதற்காக அவர்களின் கைக்கூலியாக இருந்து அந்த தரமுயர்த்தப்பட்ட பிரதேச செயலகத்துக்கு கொடுக்க வேண்டிய அதிகாரத்தை கொடுக்காமல் இருந்தார்கள். இன்று அந்த பிரதேச செயலகம் அங்கே கிட்டத்தட்ட 323 பேருக்கு மேல் ஆளணியை கொண்ட பிரதேச செயலகம். அது மட்டுமல்ல, 29 கிராம சேவை பிரிவை கொண்டது. SLAS class 1 அங்கே இருக்கின்ற பிரதேச செயலாளர் இருக்கின்றார். முழு வளங்களும் அந்த பிரதேச செயலகத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் 2019ஆம் ஆண்டு அது பிரதேச செயலகமாக ஹோம் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில அந்த அவர்களின் அதிகாரபூர்வமான அந்த வெப்சைட்டிலே இருந்தது. 332 பிரதேச செயலகத்தில் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒன்றாக இருந்தது. ஆனால் பின்பு அது உபபிரதேச செயலகமாக மாற்றப்பட்டது. நான் இந்த இடத்திலே அமைச்சர் அவரிடம் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகின்றேன். அமைச்சரவை அதிகாரம் அளிக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலகம் எப்படி உபபிரதேச செயலகமாக மாற்றப்படும்? அதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தது? அமைச்சரவை அமைச்சின் செயலாளருக்கோ அல்லது அரசாங்க அதிபருக்கோ அமைச்சரவை பத்திரத்திலே அமைச்சரவை அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட விடயத்திலே மாற்றம் செய்ய முடியுமா? அது கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்துடன் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை இணைக்க முடியுமா உபபிரதேச செயலகமாக? அந்த அதிகாரம் எப்படி வந்தது? செயலாளருக்கு அதிகாரம் இருக்கின்றதா அல்லது அரசாங்க அதிபருக்கு அதிகாரம் இருக்கின்றதா? யாருக்கும் அந்த அதிகாரம் இல்லை. அப்படி மாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் மீள ஒரு அமைச்சரவை பத்திரம் போட்டுத்தான் அந்த பிரதேச செயலகத்தை நீங்கள் உபபிரதேச செயலகமாக தரமுறக்க முடியும். இன்று 29 பிரதேச செயலக கிராம சபை பிரிவு இருக்கின்றது. அதிலே நில அத்துமீறல் நடக்கின்றன. அங்கே பாரிய மோசடி, நில மோசடி நடப்பதற்காக அது ஒரு உபபிரதேச செயலகமாக காட்டப்பட்டிருக்கின்றது. ஏன் அமைச்சரவையிலே, பொது நிர்வாக உள்நாட்டல் அமைச்சரவையிலே இந்த கேபினட் பத்திரம் மறைக்கப்பட்டிருக்கின்றது, மறைக்கப்பட்டிருந்தது. அதை கூட ஒழித்திருக்கின்றார்கள். நீங்கள் ஊழலை ஒழிக்க வேண்டும், நியாயத்தை தருவீர்கள், சரியான நிர்வாகத்தை கட்டமைப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. இப்படியான பாரிய மோசடி, பல்லாயிரம் கோடி நில மோசடி நடந்திருக்கின்றது. அந்த நில மோசடியை நடப்பதற்காக கடந்த காலத்தில் இருந்த அரசியல்வாதிகள் மட்டுமல்லாமல் இருக்கின்ற அமைச்சரவையில் இருந்த உயர் அதிகாரிகளுக்கும் கூட லஞ்சம் ஊழல் என்பது நடைபெற்றிருக்கின்றது. இதனை நீங்கள் சிறப்பு ஒரு விசேட குழுவினாலே நீங்கள் இதனை கண்காணிக்க வேண்டும்.
Honorable Kavindran Kodeeswaran, you have 2 more minutes.
அமைச்சர் அவர்களே, இப்படியான செயற்பாட்டை தடுத்த வேண்டும். அதற்கான அந்த அங்கீகாரத்தை தர வேண்டும். போன முறை நான் இந்த பாராளுமன்றத்திலே கேள்வி நேரத்திலே கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. ஆனால் ருவான் சேனரத்ன அவர்கள், உங்களது அமைச்சர், பிரதி அமைச்சர் அவர்கள், அவர் ஏற்றுக்கொண்டார். இதிலே பிழை நடந்திருக்கின்றது, இது அநீதி நடந்திருக்கின்றது, இது ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த நிர்வாகத்திலே குளறுபடி நடந்திருக்கின்றது.
நாடளாவிய ரீதியாக திட்டமிடப்பட்டிருந்த அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் வேலைநிறுத்த போராட்டத்தை இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் நாளை முதல் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டிருந்து குறித்த போராட்டம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் வைத்தியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டார். அதன்படி வைத்தியர்களுக்கான அடிப்படை வேதனம், மேலதிக சேவை கொடுப்பனவு, விடுமுறை நாள் கொடுப்பனவு, வருடாந்த சம்பள அதிகரிப்பு மற்றும் உழைக்கும் போதான வரி செலுத்துவதில் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இம்முறை வரவு செலவு திட்டத்தில் தமது கொடுப்பனவுகளை துண்டித்ததால் மார்ச் 5ஆம் தேதி நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார். மருத்துவர்கள் மற்றும் நிபுணத்துவ மருத்துவர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்து இன்று சில விடயங்களை முன்வைக்க உள்ளேன். வரலாற்றில் முதற் தடவையாக யாரும் எதிர்பார்க்காத வகையில் எமது அரசாங்கம் சம்பள அதிகரிப்பை அனைத்து ஊழியர்களுக்கும் வழங்கவுள்ளது. இதற்கு முன்னர் சிறியதொரு கொடுப்பனவே வழங்கப்பட்டதுடன் தற்பொழுது அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்தார்.
2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவுக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கவின் கையொப்பத்துடன் குறித்த அறிவிப்பினை தேர்தல்கள் ஆணைக்குழு இன்றைய தினம் வெளியிட்டுள்ளது. அதன்படி மார்ச் 12ஆம் தேதி நள்ளிரவு வரை தபால் மூல வாக்குப்பதிவுக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஞ்சல் மூலம் வாக்களிக்க எதிர்பார்க்கின்ற மற்றும் அதற்கு தகமை பெற்ற அரசு அலுவலர்களுக்கு, பாதுகாப்பு பிரிவு அலுவலர்களுக்கு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்தினூடாக நிகழ்நிலை முறையில் அஞ்சல் வாக்கு விண்ணப்பங்களை பூரணப்படுத்திக் கொள்வதற்கான வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் 17ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனு தாக்கல் செய்ய முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.